வணக்கம். இன்று தவம் அதிகாரத்தின் ஒன்பதாவது குறளை நாம் காண இருக்கிறோம். தவம் என்ற சொல்லுக்கு மிகப்பெரிய பொருள் உண்டு. அதிக சக்தி வாய்ந்த மனிதர்கள் இவர்கள், தவசிகள். இந்த தவசிகள் இறைவனை நோக்கி அல்லது வேறு ஏதாவது ஒரு சிறந்த பொருளை கைப்பற்ற வேண்டும் அல்லது கை கொள்ள வேண்டும் என்று எண்ணி ஒரே நிலையில் ஆயிரக்கணக்கான எண்ணங்களிலிருந்து விடுபட்டு எண்ணத்தை ஒரே குவியலில் வைத்து பல ஆண்டுகள் தவம் இயற்றுவார்கள். அது சாதாரணமாக நாம் பயன்படுத்தக்கூடிய இடம் அல்லாது காடுகள் போன்றவற்றில் சென்று தவம் இயற்றுவார்கள். பசியை ஒரு உணர்வாக மேற்கொள்ள மாட்டார்கள். காலநிலை மாற்றங்களும் அவர்களை எதுவும் செய்யாது. ஏன்னா அத்தகைய வலிமை பெற்றவர்கள் அவர்கள். அந்த எண்ண குவியல்னால நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பது அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. தன்னுடைய எண்ணத்தின் குவியல் மட்டுமே அவர்களுடைய மனதில் ஓடிக்கொண்டு இருக்கும். ஆகையினால் அளப்பரிய சக்தியினையும் ஆற்றலையும் அவர்கள் பெறுவார்கள். இதுதான் இயல்பு. இந்த ஆற்றலை சாதாரண மனிதர்களாகிய நம்மால் பெற இயலாது. அவ்வாறு காட்டுக்கு சென்று தவம் இயற்றவும் முடியாது. அதுதான் உண்மையும் கூட. இந்த ஆற்றல் அதிக அளவு, அதிக சக்தி இருப்பதால் இவர்கள் கூறக்கூடிய எந்த ஒரு சொற்களும் அப்படியே பலிதமாகிவிடும் என்பதும் உண்மைதான். இந்த சக்திக்காக வள்ளுவ பெருந்தகை என்ன கூறுகிறார் என்று பார்க்கலாம். கூற்றம் குதித்தலும் கை கூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. கூற்றம் குதித்தலும் கை கூடும் நோற்றலின் ஆற்றல் தலை பெற்றவர்க்கு. தவம் இயற்றுவதால் அளப்பரிய சக்தி நமக்கு கிடைக்கும். அந்த சக்தியின் பயனாக கூற்றுவனையும் நாம் வெல்ல முடியும், யமனையும் வெல்ல முடியும். யமனையே அழிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி மிக்கவர்களாக இந்த தவசிகள் இருப்பார்கள் என்று இந்த குறளானது நமக்கு எடுத்துரைக்கிறது. நன்றி. நாளை அடுத்த குறளில் நாம் சந்திக்கலாம்.